ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்தி மே தேகி தாபய ஸ்வாகா. தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கும் தன்னலமற்ற பெரும் பேறு பெற்றவருக்கும் குழந்தைத்தனை போன குபேரனாய் வலம் வரும் ராஜதந்திரியும் அமானுஷ்யமான சக்தியை பெற்ற ஆரவாரம் பெற்றவரும் காவியம் படைப்பதில் சகலகலா வல்லவராய் இருக்கும் தன்னம்பிக்கை மிகுந்தவருமாகிய விருச்சிகத்தில் பிறந்த வியூகங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். அதாவது உங்கள் உலகத்தில் உங்களை புரிந்து கொள்வது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. உலகத்தில் உங்களை எவராலும் எடை போட முடியாது, எவரும் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. அமானுஷ்யமான சக்தியையும் இயற்கைக்கு மிஞ்சிய மாபெரும் வல்லமையும் பெற்றவங்க, முருகப்பெருமானை அனுக்கிரகம் பெற்றவங்க, சித்தர்களின் கோரக்க சித்தரின் அருளாசி பெற்றவங்க, ஸ்ரீ காளிதேவியின் அருளாசியும் அதிகம் பெற்றவர்கள். விருச்சிக உதித்த வியூகம் உலகத்துக்கு வியூகத்தை விளக்கும் மிகப்பெரிய தந்திரசாலி, ராஜ தந்திரசாலி. கடந்த உங்கள் வாழ்க்கை இரண்டரை வருட காலங்களில் புலம்பலும் அழுகையும் கூக்குரலும் கடனும் வழக்கு வம்பும் கோர்ட்டும் தான் மிஞ்சியது. நீங்கள் செய்கின்ற தொழிலில் வட்டிக்கு மேல் வட்டி கட்டி பணத்தில் முதலையும் இழந்து சொத்தை இழந்து நடுத்தருக்கு வரக்கூடிய அர்த்தாஷ்டமச்சனியால் உங்கள் வாழ்க்கை நாசமாய் போனது. பாசமாய் இருந்தவங்கெல்லாம் ரெண்டு இடத்தில் மற்றவர்கள் கேலி கூத்தாய் காரி துப்பும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சின்ன பின்னமாகிவிட்டது. சகோதர சகோதரர்களே, நான்கு உள்ள சனி அர்த்தாஷ்டம சனி என்று பெயர். இந்த கும்பத்தில் உள்ள சனி விருச்சிகத்தின் நான்கு விட உங்களை நன்கு பதம் பார்த்து விட்டது. சிலரை தொழில் நஷ்டமடைஞ்சு வீதிக்கு வந்துவிட்டது. வாங்கிய கடத்தி வட்டி கட்ட முடியாமல் தவிப்பால் தவிச்சு வாழ்க்கையே சொல்லனா துயரத்துக்கு ஆளானாங்க விருச்சிகில் உதித்த அருமையான நண்பர்களே, தோழர்களே. இன்னும் பதினஞ்சு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய ஆயுள் முழுவதும் ஆடம்பரமாய் வாழ்க்கை வள ஆதாய சனி அடிக்கப் போகின்றது. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று இந்த விருச்சிகத்தில் பிறந்த அன்பு நண்பர்கள் இனிமேல் வெற்றி மேல் வெற்றி வாழ்க்கை வாழ போறீங்க. வெற்றி வெற்றுடன் உள்ள வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையா மாறி மற்றவர்களுக்கு முன்னாடி நீங்கள் முன்மாதிரியாய் எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டு கூனி குறுகி அவமானப்பட்டீர்களோ அந்த ரெண்டரை வருட காலங்களில் எந்த மா மனிதர்களுக்கு முன்பாக நீங்கள் அசிங்கப்பட்டீர்களோ அவர்களே உங்கள் மூக்கில் மேல் வைத்து விரல் ஆ இவை இப்படிப்பட்ட அசாத்தியமான சாதனை பெற்ற மாமனிதன் இவன்தானா என்று ஏங்கும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் எண்ணமயமாகவும் வண்ணமயமாகவும் ஜொலிக்கப் போகின்றது. சகோதர சூழ்நிலை எதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் சந்தோஷமாய் உங்கள் வாழ்க்கையில் தொழிலை நகர்த்திக் கொள்ளுங்கள். அதாவது இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அங்கிட்டு வரும் இரண்டரை வருட கால முப்பது மாதங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஆயுள் முழுவதும் ஆடம்பரமான பணக்கார யோகம் அடிக்கப் போகின்றது. பொதுவாகவே நான்கு கூடிய சுகஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனைவர்களது விசேஷ தனயோகம். நான்கு குறிமை ஐந்து வந்தால் பணக்கார யோகம், பெரும் பணக்கார யோகம். அந்த வகையில் அவர் அங்கிருந்து கொண்டு அவருடைய மூன்றாம் பார்வை ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கூட்டாளி ஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல கூட்டாளிகளால் நல்ல சகாயம் கிடைக்கப் போகின்றது. நல்ல தொழில் பங்குதாரர்கள் அமையப் போகின்றார்கள். சிலருக்கு கல்யாணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையப் போகின்றது. குழந்தைகளால் உங்களுக்கு பேரதிர்ஷ்டமும் பெருமதிப்பும் கிடைக்கப்பட்டது. நல்ல தொழில் ஆதாயத்தினால் ஏற்கனவே கூட்டு தொழில் பண்ணியவர்களுக்கும் இந்த நன்றபாங்களை பெரும் ஆதாயம் கிடைக்கப் போகின்றது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லளவும் கவலை வேண்டாம். மீண்டும் உங்களுடைய விசேஷ தன பார்வையுடைய சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாமனை பார்ப்பது மிக பெரு தனக்கார யோகம், பணக்கார யோகம். அதாவது முப்பது மாதங்களை நீங்கள் சம்பாதிக்கும் பணம் ஆயுள் முழுவதுக்கும் வைத்து அழகு பார்க்கும் அளவுக்கு பெரும் பணத்தை குவிக்க போறீங்க. சிலர் அடுக்குமாடி வீடை கட்ட போறீங்க, சில அபார்ட்மெண்ட்ஸை வாங்க போறீங்க, சில விலையுயர்ந்த கார், தேர் போன்ற காரில் பவனி வர போறீங்க. இது நிதர்சனமான உண்மை. நீங்கள் அனுபவித்து பாருங்க, அதை உண்மை என்று சொல்வீங்க. ஏனெனில் மீண்டும் சொல்லுகிறேன், மகர ராசி முதல் நண்டு ராசிக்குள் பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வரும் பொழுது உங்கள் ராசிக்கு அதாவது நான்கு குறியவன் ஐந்தில் வரும் பொழுது உங்களுக்கு மிகவும் தனக்கார யோகம். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா சிலுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த மகர ராசியிலிருந்து நண்டு ராசி என்று சொல் கடக ராசிக்குள் பானுமைந்தன் வரும்பொழுது உங்கள் ராசிக்கு நான்கு கூறியவன் வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் தனக்காரயகமும் பணக்காரயகமும் இரண்டரை வருட காலங்களில் அடிக்கப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள். ஏனெனில் காலபுருஷனுக்கு எட்டக்கூடிய விருச்சிக ராசி அமானுஷ்யமான சக்தியும் ஆற்றல் மிகுந்த மகா சக்தியையும் பெற்றவங்க. இந்த விருச்சிகள் உதி உதித்த வியூகத்தை விளக்கும் வல்லமை படைத்தவர்கள். முருகப்பெருமானின் அருளாசி நிதர்சனம் நிறைய பெற்ற பூமி யோகத்தை அதிகம் பெற்றவர்கள். ஏனெனில் இந்த ராசிக்கு தனாதிபதி யோகாதி என்று சொல்லி என்ற குரு பகவானே இவருக்கு பெருந்தனத்தை கொடுக்க போட்டி போட்டு கொண்டு இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவர்களுக்கு மிகவும் விசேஷமாகவும் தனயோகமாகவும் இருக்க போகுது. ஏனெனில் இந்த மே பதினான்காம் தேதி வரும் குரு பகவானும் தனவீட்டை பங்கு பணம் போட்டி போட்டு கொண்டு எக்கச்சக்கமாக அவர் வாழ்க்கையை திக்கு முக்காட வைக்க போன்ற சகோதர சகோதரர்களே. மேலும் பானுமைந்தன் இவருடைய இரண்டாம் வீடு என்று சொல்ல குருஸ்தானத்தை இந்த தனுர்முனையை பார்க்கும்போது விசேஷ தனக்காரியம் கிடைக்கும். சிலருக்கு வெள்ளித்தட்டில் தங்கத்தட்டில் சாப்பால் சாதம் அண்ணா சாப்பிடும் அளவுக்கு பெரும் பணத்தினால் தங்கத்தட்டு வாங்கி குவிக்க போறீங்க. இது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் நீங்கள் முருகப்பெருமானின் சிவபெருமானின் அனுக்கிரகம் அதிக பெற்றவர்கள், விருச்சிகத்தில் உதித்த மகா தந்திரசாலிகள், யோகசாலிகள், குழந்தைத்தனமானவர்கள். உங்களுக்கு இயற்கை எப்பொழுதுமே அதியோகத்தை கொடுக்கும். மிக பிறந்த மாளிகை போன்ற வீட்டில் வாழ தகுதியானவர்கள், வெள்ளி பாத்திரம் தங்கப்பாத்திரம் வீட்டில் புழங்கக்கூடியவர்கள், விலையுயர்ந்த கார்களை அனுபவிக்கக்கூடியவர்கள். ஆனால் சட்டுன்னு கோபம் வரக்கூடியவர்கள். கோபம் இருக்கும் இடத்தில் தானே குணம் இருக்கும் என்று சொல்வதை விட உங்கள் குணத்தில் உங்கள் கோபத்துக்கு ஏற்ற குணமும் உங்களிடம் இருக்கும். இந்த கடந்த இரண்டரை வருட காலங்களில் உங்கள் சோதனையும் வேதனையும் மிஞ்சி இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் சாதனையும் வெகு யோகமும் ராஜயோகமும் அடிக்கப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய யோகசாலியா இந்த காலகட்டங்களில் நீங்கள் வரப்போறீங்க சகோதர சகோதரிகளை. அதற்கு நான் முழுமையான பாத்திரமாக இருக்கின்றேன். ஏனெனில் இந்த வருட காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோடீஸ்வர தனயோகத்தை பெறும் ஐந்து ராசிகளில் விருச்சிகமும் ஒன்றாக அமைகின்றது. அந்த வகையில் நீங்கள் மிகவும் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள், விசேஷ தனயோகம் பெற்றவர்கள் பிரியமானவர்களே, சகோதர சருளே, அந்த வகையில் நீங்கள் யோகம் பண்ணப்பட்டவங்க.
மிகவும் தனக்கார யோகத்தில் வந்து விட்டீங்க. அந்த வகையில் நீங்கள் பூர்வம் புண்ணிய பட்டப்பட்டவங்க. அந்த வகையில் நீங்கள் சந்தோஷமாகவும் சமாதானமும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழை கழிக்க போறீங்க. சுகமாய் சுகித்திருக்க போறீங்க. முருகப்பெருமான அருளால் எட்டு திக்கும் நீங்கள் திக்கு முக்கால் அளவுக்கு பெருமணத்தை சேர்க்க போறீங்க. சில விலை உயர்ந்த தேர் போன்ற காரை வாங்க போகின்றார். ஏனெனில் இந்த நான்குக்குரிய சனீஸ்வர பகவானே தனவீட்டை பார்க்கும் பொழுது பணத்தினால் பெரும் பணக்கார யோகம் ஏற்பட்டு, தனத்தினால் பெருந்தனம் ஏற்பட்டு, பொன்னாபரண யோகம் கிடைத்து மிகப்பெரிய தனவந்தரா, ஏன் மற்றவர்களுக்கு மிக பெரும் அளவுக்கு நிதி கொடுக்கும் அளவுக்கு பதிப்படத்தவராய் நிதி படத்தவராய் வாழ்க்கையில் மற்றவர்கள் செய்யும் சதியை உடைத்து தடை அதை உடை என்ற விதியின்படி மிகப்பெரிய தனவந்தராய் இந்த இருபத்தி ஐந்தில் மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு சகோதர சகோதர விருச்சிகத்தில் உதித்தவர்கள் வரப்போறாங்க. ஏனெனில் முருகப்பெருமானி அருளாசி அதிகம் பெற்றவர்கள். பிரியமானவர்களே, கவலை வேண்டாம், எல்லளவும் கவலை வேண்டாம். நீங்கள் நேரம் கிடைக்கும் போதுதான் என் அப்பன் முருகப்பெருமானை நினைத்து மனதார துதித்து வீட்டில் ஒரு வேல் அல்லது முருகப்பெருமான் படத்தை வைத்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் என்று மனதார என் நண்பன் ஆறுமுகக்கடவுள் துதித்து அந்த ஆறு வெத்தலைக்கு அகல் விளக்கு வச்சு நெய் தீபமிட்டு அதை சுற்றிலும் மலர்களால் அலங்கரித்து அப்பன் முருகன் நித்தந்தோறும் நீங்கள் துதித்து வாருங்க. உங்கள் வாழ்க்கை இந்த ஐந்து உள்ள ஆதாய சனியால் மிக பெரும் தனக்கார யோகம் பணக்கார யோகம் ஏற்பட்டு பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த விருச்சிகத்தில் பெற போறாங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, இன்னும் நோ யோகம் உங்களுக்கு இந்த இழந்த சனி, உங்கள் சொத்து ஆதாயத்தை பிடுங்கின சனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இழந்ததை மீண்டும் பல மடங்கு பத்து மடங்கா திரும்ப தரப்போகின்றார். சகோதர சகோதரர்களே, நான் சொல்லும் அவ அருமையான பரிகாரத்தை அவசியம் நீங்கள் சென்று வழிபட்டு வாருங்கள். தேனி மாவட்டம் குச்சனூர் அவசியம் சனீஸ்வர பகவானை பொங்கும் சனீஸ்வரை சென்று இந்த விருச்சிகத்தினால் வழிபட்டு வருவது விசேஷ தனயோகத்தையும் பெரும் பணக்கார யோகத்தையும் கொடுக்கும். மேலும் காரைக்கால் அருகிலுள்ள அந்த திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று பதினேழு கருங்குல மலர்களை என் அப்பன் சனீஸ்வர பகவானுக்கு படைத்து எள் தானம் செய்து, எள் உருண்டை தானம் செய்து, நல்லெண்ணெய் தீபமிட்டு அப்பன் சனீஸ்வர பகவானை மனதார நீங்கள் துதித்து வாருங்க. சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய். சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நீரே, சச்சரவின்றி சாக நீரே, இச்சகம் வாழ இன்னருள் தாத்தம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா, சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்ற மனதார இந்த துதியை பதினாறு முறை பாட்டாக பாடி அப்பன் சனீஸ்வர பகவானை வழிபட்டு அங்குள்ள உடல் ஊனமுற்றவர்கள், கைதால் ஊனமுற்றவர்கள், ஏழை எளியோர், திக்கற்ற பிள்ளை, விதவைகள், பரதேசிகளுக்கு உடல் அன்னதான உதவிகளை உடைதான உதவி செய்து பிரியமானவர்களே, நீங்கள் வழி வரும்போது சனீஸ்வர பகவான் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு மட்டுமில்லாமல் இந்த ஆயுள் முழுவதும் உங்களுக்கு பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பணக்கார யோகத்தை இந்த விருச்சிகத்தில் இந்த சனீஸ்வர பகவான் செய்ய போவது உண்மை, உண்மை, உண்மை.